ஹாய், வீடியோவை ஃபாஸ்ட் வச்சுருக்கேன். நிறைய பெரிய வீடியோவாக போயிடுச்சு, அதனால தான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் இன்றைக்கி காலையில் ஏஞ்சி கடகடன்னு அரிசியை போட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தேன். அந்த கத்திரிக்காய் வந்து வாங்கிட்டு வர சொல்ல அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. பிஞ்சு கத்திரிக்காவாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வதங்க வச்சு அதுக்கப்புறம் சமைக்கிறது தான் என்னோடய வேலையாக இருக்குது. எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்க சொல்லுங்கள். ஆக்சுவலாக எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். எதையா ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு பண்ணிடுறோமா, அது அப்படியே நின்று போயிடுதா, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பண்ணுறச்ச வந்து அது கொஞ்சம் வதங்கி போயிடுது. என்னதான் இருந்தாலும் அந்த ஃப்ரெஷ்ஷு கத்திரிக்காவை சமைச்சா அது வேறு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த kathirikaiporiyalல வந்து நாங்கள் துவரம்பருப்பு போடுவோம் எண்ணெயில். துவரம்பருப்பு கடுகு போட்டுட்டு நல்லா ஒரு துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் போடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி ஆஸ் யூஸ்வலாக நம்ம பண்ணுற மாதிரி தான் kathirikaiporiyal இந்த மாதிரி தான் பண்ணுவோம். நீங்கள் துவரம்பருப்பு போடலைன்னா நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஃப்ளேவரை. போடாதவங்க வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஸ்வல் இப்படி தான் பண்ணுவேன். சரி, கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் காய் எதுவும் இல்லை, இதுதான் கொஞ்சம் வதக்கி வச்சுட்டேன். இதுக்கு மேலே வச்சுருந்தா ரொம்ப வதங்கிடும்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் பண்ணிட்டு சாதம் வச்சுட்டு கூட என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலுக்கு என்ன சாம்பார் வைக்கலாம், பட் ஆனால் சாம்பார் அந்தளவுக்கு எனக்கு செட் ஆகாது. இதை பொரியலையே கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு ரசம்.